வணக்கம். பௌதீக பற்றுதலில் இருந்து விடுபட்டு உன்னத நிலையை அடைய முதலில் ஒருவர் தன் உணர்வை பெறுவதில் ஆர்வமுள்ளவராக இருத்தல் வேண்டும். இதுவே அவரை ஆன்மீகத்தில் முன்னேறியவர்களுடன் உறவு கொள்ளும் அன்பு நிலைக்கு கொண்டு வரும். அடுத்து ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பக்தி தொண்டினை செயலாற்றுவதால் ஒருவர் எல்லா ஜடப்பற்றுதல்களில் இருந்தும் விடுபட்டு தன்னுணர்வில் உறுதி பெற்று இறைஞானத்தை பெறுவதில் ஆவல் கொள்கிறார். அந்த ஆவலானது அவரை இறைவனின் மேல் பிரேமை கொள்ளும் நிலைக்கு கொண்டு செல்கிறது. அந்த பிரேமை நிலையில் ஒருவர் இறைவனின் அன்பு தொண்டில் இடையறாது ஈடுபடுகிறார். இவ்வாறாக அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பக்தி தொண்டினை பயிற்சி செய்வதால் எல்லாவிதமான பௌதீக பற்றுதல்களில் இருந்தும் விடுபட்டு உன்னதமான நல்நிலையை அடைகிறார். ஞானகுரு யோகி இளனானந்தா. நன்றி, வணக்கம்.